பெயர் பெபேயாள். பெபேயாள் அப்படின்ற பெயரை குறிச்சு அந்த பெண்ணுடைய பெயர் பெபேயாள். பெபேயாள் அப்படின்றவங்க புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பெண், சரிங்களா? அவங்க எப்படி கர்த்தர் நாமத்தினாலே எப்படி அவங்க கர்த்தருடைய ஊழியத்துல பங்கெடுத்து கொண்டார்கள் அப்படின்னா, பவுல் அப்போஸ்தலர் இருந்த காலத்திலே அவர்களை பற்றின குறிப்புகள் நம்மிடத்திலே இருக்கு. பவுல் அப்போஸ்தலர் ஊழியம் செய்து கொண்டிருந்த காலத்திலே, அதாவது ரோமர் 16ஆம் அதிகாரம் 1 முதல் 2 வசனங்கள்ல இந்த பெபேயாளை குறித்து குறிப்புகள் இருக்குது. பவுல் அப்போஸ்தலர் தனக்கு உதவி செய்ததாக, தனக்கு ஊழியத்திலே தன்னுடைய ஊழியத்திலே பங்கெடுத்து கொண்டதாக, தன்னுடைய ஊழியத்தை செய்ய அவர்களும் எனக்கு உதவி செய்தார்கள்னு சொல்லி எழுதப்பட்ட எத்தனையோ பெண்களுடைய பெயர்ல இந்த பெபேயாள் அப்படின்ற பெயரும் ஒன்று. பெபேயாள் அப்படின்ற பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பிரகாசம், ஜொலிப்பு அப்படின்னு அர்த்தமா, சரிங்களா? அவங்க தான் இந்த பெபேயாள்ன்ற பெண் எப்படி ஊழியத்திலே பவுலுக்கு ஒரு உறுதுணையாக இருந்தார்கள் அப்படின்றத நம்ம பவுல் அப்போஸ்தலர் எழுதின ரோமர் சுவிசேஷத்துல 16ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள்ல பார்க்கிறோம். கெங்கேரியா ஊர் சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாளை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு எந்த காரியத்தில் உங்களுக்கு உதவி அவளுக்கு தேவைப்படுகிறதோ, உங்கள் உதவி அவளுக்கு தேவைப்படுகிறதோ அதிலே நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவளை உங்களிடத்தில் ஒப்புவிக்கிறேன். அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட ஆதரவாயிருந்தாள் அப்படின்னு சொல்லி பவுல் அப்போஸ்தலர் இந்த பெபேயாளை குறித்து சாட்சி கொடுக்கிறார். எவ்வளோ பெரிய விஷயம்! ஒரு பெண்ணை குறித்து ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, இவங்க எனக்கு உதவியா இருந்தாங்க. பெரிய வார்த்தை என்னது? ஆதரவாய் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி. அந்த காலகட்டத்துல ரோமர் ஆட்சி செய்த காலகட்டத்துல எது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னா, உதவி செய்கிறதற்கு ஆட்கள் ரொம்ப குறைவாய் இருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு எதிர்ப்பதமாக நின்று கொண்டிருந்த மக்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா ரோமருடைய ஆட்சியில இயேசு கிறிஸ்துன்ற நாமத்தை சொல்றவங்களை என்ன செஞ்சாங்க? சிறைச்சாலையில போட்டாங்க. பவுல் அப்போஸ்தலர் நிறைய முறை சிறைச்சாலையில எப்பயுமே இருக்கிற ஒரு நபராக கூட இருந்திருக்கிறாருன்னு சொல்லலாம். அப்படித்தான் அவர் இருந்த பொழுது இந்த ரோமர் எழுதப்பட்ட, ரோமானியருக்காக எழுதப்பட்ட நிருபத்தை இந்த பெபேயாள் அப்படின்ற இந்த அம்மாட்ட தான் கொடுத்து அனுப்பினதாக சரித்திரம் சொல்லுது. வேதத்துல இல்ல, சரித்திரங்கள், வேத ஆராய்ச்சியாளர்களுடைய சரித்திர புத்தகத்துல உள்ளதை அவங்க படித்து ஆராய்ந்த பொழுது இந்த பெபேயாள் அப்படின்ற அந்த அம்மாவுக்கு ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா, அவங்க என்ன செஞ்சாங்களாம், பவுலப்போஸ்தலர் எழுதின அந்த ரோமருக்கு எழுதின கடிதத்தை அங்கிருந்து சுமந்து கொண்டு அவர் இருந்த அந்த ஜெயில இருந்து எடுத்துக்கொண்டு இந்த ரோமருக்கு கொண்டு வந்து கொடுத்தது இந்த அம்மா தான் அப்படின்னு சொல்லி. எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும் ஒரு கடிதத்தை கொண்டு வந்து கொடுக்கறது. நிச்சயமாகவே அந்த காலகட்டத்துல ஒரு பெரிய ஒரு சூழ்நிலைக்கு நடுவுல அவங்கள கூட்டிட்டு வந்தது மிகவும் கஷ்டமான ஒரு காரியமாகத்தான் இருந்திருக்கும் கண்டிப்பா. கெங்கேரியா அப்படின்ற அந்த ஊர்ல அவங்க இருந்திருந்தாலும் அவங்களுடைய ஊழியம் எங்க இருந்திருக்கு அப்படின்னா ரோமாபுரியில இருந்திருக்கு. சரித்திர குறிப்புகள் சொல்லுது, இவங்க வந்து ஆராதனை நடத்துகிற, அதாவது சபை ஒழுங்கு ஆராதனை நடத்துகிற ஒரு பெண்ணாக கூட இருந்திருப்பார்கள். அவங்களும் ஒரு ஊழியம் செய்திருக்கிறாங்க அப்படின்றத சரித்திர குறிப்பு சொல்லுது. சரிதானா? இன்றும் கூட நாமும் நிறைய பெண்களை பார்க்கிறோம், நிறைய பெண்கள் ஊழியக்காரர்களாக இருக்கிறார்கள்ன்றதை பார்க்கிறோம், ஊழிய சந்ததியராக இருக்கிறார்கள்ன்றதை பார்க்கிறோம். பாஸ்டருடைய மனைவி, பாஸ்டருடைய பிள்ளை, பாஸ்டர் அந்தஸ்து உள்ளவங்க நிறைய பேர் என்ன செய்றாங்க, ஊழியத்துல இணைக்கப்பட்டு இருக்கிறாங்க. முந்தானத்து ஒரு வாட்ஸ்அப் குறிப்பு பார்த்தேன். அதுல ஒரு ஊழியம் நடந்து கொண்டு இருக்குது. எங்க அப்படின்னா மத்திய பிரதேசத்துல நடக்கிற ஊழியத்தை பத்தி எழுதப்பட்டிருந்தது. ரொம்ப கடினமான சூழ்நிலையில அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, அவங்க ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிச்சு வந்த பிறகு, அவங்க கிறிஸ்தவர்களா மாறின பிறகு, இந்த மதத்தை அடுத்த பிற மதத்தை சார்ந்தவர்கள் அங்க போய், ஏன் நீங்க இந்த கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்டீங்க, எதனால அவங்க கிறிஸ்தவங்களா மாறினாங்க, ஏன் உங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு, அவங்க பணம் கொடுத்தாங்களா, உங்களுக்கு என்ன அவங்க கொடுத்தாங்க, வீடு அவங்க கட்டி கொடுத்தாங்களா, அவங்கள எதுக்கு நீங்க சார்ந்து கொண்டீங்கன்னு சொல்லி மிரட்டல் செய்து அவங்களிடத்துல கேள்வி கேட்கிறதாகவும், அது ஒரு முறை இருமுறை இல்லை, பல முறை ஒரு 7-8 பேரா ஒன்று சேர்ந்து வந்து அந்த மக்களை மிரட்டி, நீங்க ஏன் அப்படி செய்றீங்க, ஏன் கிறிஸ்தவங்களை ஏற்றுக்கொள்றீங்க, ஏன் கிறிஸ்தவர்களாக மாறுகிறீர்கள், ஏன் ஞானஸ்நானம் வாங்குறீங்க, ஏன் ஆலயத்துக்கு போறீங்கன்னு நான் நிறைய கேள்விகளை அவங்கள பார்த்து கேட்கிறாங்க. மிஷினரி அப்படின்ற அந்த ஊழிய அந்தஸ்து பெற்ற அந்த மக்கள் அங்க கணவன் மனைவியாக இருந்து ஊழியம் செய்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு பாதுகாப்புன்றது இந்த காலகட்டங்கள்லையும் சரி அப்பவும் சரி என்னவாதான் இருக்கு, ரொம்ப கஷ்டமாகத்தான் இருக்கு.
இந்தியா தேசத்துல உள்ள ஒரு ஊழியத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஊர்ல தான் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்றத சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? ஏன்னா பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ஊழிய பாதையில இருக்கிற கஷ்டங்கள் அவர்களுக்கு மாத்திரமே தெரியும்னு சொல்லலாம். ஒரு இடத்துல போய் நம்ம நிக்கிறப்ப அங்க அவங்கள கிறிஸ்தவர்களாக மாற்றணும்ன்றது நம்மளுடைய எண்ணம் இல்லை. கிறிஸ்துவை பற்றின சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்றது மட்டும்தான் நம்மளுடைய எண்ணம். அப்படி அறிவிச்சு வந்த பிறகு அவங்க பெற்றுக்கொண்ட நன்மை நிமித்தமாக அவங்க கிறிஸ்துவை மனதார ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனாலும் இந்த மனமாற்றத்தை பொறுக்க முடியாத அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத சமூகத்தினர் இப்பொழுதும் இருக்கிறாங்க. அவங்கள மிரட்டி மறுபடியுமாக அவங்கள அவங்களுடைய மதமாகவே, பூர்வ மதமாகவே மாற்றுகிற மக்களும் இப்போவும் இருக்கிறாங்க. அதற்கு மத்தியில தான் ஊழியங்கள் நடந்து கொண்டு இருக்குது. பவுலப்போஸ்தலர் காலத்துல அப்ப எவ்வளோ டஃப்பா இருந்திருக்கும் இந்த விஷயங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கறப்ப இருந்ததை விட பல மடங்கு அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா சிறைச்சேதமும் சரி, எண்ணெய் கொப்பரையில தூக்கி போடுறதும் சரி, தலைகீழ ஆணி அடித்து சிலுவையில் அறையப்பட்டதும் சரி, பவுலப்போஸ்தலர் இருந்த காலகட்டங்கள்ல தான். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துல, அப்படிப்பட்ட சமயத்துல தான் என்ன பண்ணாங்க, அவங்க ஊழியம் செய்தார்கள். இன்று இருக்கிற ஊழியங்கள் அதுல பாதி கூட நம்ம அனுபவிக்கலைன்னு சொல்லிடலாம். ஆனா இப்பவும் அப்படிப்பட்ட ஊழியங்கள், கஷ்டப்படுற ஊழியங்களுக்காக நாமளும் என்ன செய்யணும், இணைந்து செபிக்கணுன்றது நாம இதிலிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கு. ஒவ்வொரு ஊழியக்காரவங்களுக்காகவும், ஒவ்வொரு ஊழியத்திலே தாங்குகிறவர்களுக்காகவும், ஒவ்வொரு ஊழியத்தை நடத்துகிறவர்களுக்காகவும், அதற்கு இப்படி பெபேயாளை போல எத்தனையோ மக்கள் சுமந்து கொண்டு, அதாவது லெட்டர்ஸை கொண்டு வர்றதா இருந்தாலும் சரி, அல்லது ஏதேனும் பொருட்களை கொண்டு வருபவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களும் ஊழியம் செய்கிறார்கள் தானே அர்த்தம். அப்படிப்பட்டவர்களுக்காகவும் நாம் என்ன செய்யணும், நம்மளுடைய ஜெபத்துல அவர்களையும் நினைத்து ஜெபித்து ஆண்டவரிடத்திலிருந்து அவர்களுக்கும் பாதுகாப்பையும் அரணையும் பெற்றுக் கொடுக்கணும்னு நான் சொல்றேன்.